Top News.
RK Nagar தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த ஜே அனந்த் மகள் தீபாவின் வேட்புமனு நிராகரிப்பு செய்ய வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டா வெறுப்பாக கடைசி நாளில் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பில் தீபா வேட்புமனு தாக்கல் செய்தார். அதில் அவருக்கு மாற்று வேட்பாளர் மனு தாக்கல் செய்யவில்லை. இந்நிலையில் இன்று வேட்புமனு பரிசீலனை நடந்து வருகின்றது. அதில் தீபாவின் வேட்புமனு நிராகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. தீபா மனு தாக்கல் செய்தபோது அவரது கணவர் பேட்ரிக் மாதவன் வங்கிக் கணக்கு தாக்கல் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் தீபா தாக்கல் செய்த மனுவில் அவரது கணவரின் பெயரையும் குறிப்பிடவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவுடன் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் கூடவே இருந்த அவரது கணவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேரவையை நிர்வகிப்பதில் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. இதன் காரணமாக தீபாவை விட்டு அவரது கணவர் மாதவன் விலகியுள்ளார். இந்நிலையில் வேட்புமனுவில் கணவரின் பெயரும் அவரது வங்கிக் கணக்கு பற்றியும் குறிப்பிடவில்லை என அவரது மனு நிராகரிக்கும் சூழல் இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.